வணக்கம் அணில் குஞ்சுகளே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நாளைக்கு வந்துங்க நம்ம விஜய் சார் அவர் வந்துங்க நாகப்பட்டினம் திருவாரூர் பகுதியில் நாளைக்கு வந்து சுற்றுப்பயணம் போகிறாருங்க. அணில் குஞ்சுகள் எந்தெந்த மரத்துல எல்லாம் ஏற போகுதுன்னு தெரிலைங்க. குரங்குகள் எந்தெந்த மரத்துல எல்லாம் ஏற போகிறதுன்னு தெரிலைங்க. டேய் பார்த்துங்கடா, டிரான்ஸ்ஃபாரில் இருக்குது ஏற்றிடாதீங்க, டிரான்ஸ்ஃபாருக்கு இது பிடிச்சிடாதீங்க. ஓகேயா? புரியுதா? ஆ, டிரான்ஸ்ஃபாரில் இருக்குது ஏறிட்டு போகிறீங்க மரம்னு சொல்லிட்டு. அணில் குஞ்சிகள். அது மட்டும் இல்லைங்க மாமா, நாம் முதலமைச்சர் வந்து விஜய்ங்க, துணை முதலமைச்சர் வந்து திரிஷாமாங்க. அப்படிங்களா? ஐயையோ, அப்படிதாங்க. ஐயையோ, புசியானந்தனுக்கு என்ன கொடுக்க போகிறானுங்க? என்ன கொடுக்க போகிறானுங்க? புசியாந்தனுக்கு எடுபடி வேலை தான் கொடுப்பாங்க மாமா. அப்படிங்களா? சரி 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 சரி. ஆதவர்ஜனாக்கு அவனுக்கு எடுபடி வேலை தாங்க. அப்படிங்களா? இதுக்கு தான் இந்த அளவுக்கு போராடி இருக்கிறாங்களா? அது வேற மாமா, ஆட்சி எலெக்ஷனு வரப்போகுது. இன்ன வரைக்கும் விஜய் அவர்கள் வந்து மாமா, நான் மக்களுக்கு வந்தால் இது செய்ய போகிறேன் அது செய்ய போகிறேன்னு கொள்கை கோட்பாடு இன்னும் சொல்லலைங்க மாமா. அப்படியா? சரி சரி சரிங்க சரிங்க. அப்படின்னா இன்னும் சொல்லவே இல்லை. இன்னும் மக்களுக்கு வந்து என்ன செய்ய போகிறாரு கண்ணு, அதுதான் தெரில கண்ணு. பார்ப்போம் பொறுத்திருந்து. இந்த திருவாரூர்லனாலும் மக்களுக்கு என்னென்ன செய்ய போகிறாருன்னு வாயை திறக்க போகிறாரா என்னன்னு பார்ப்போம். இல்லை ஸ்டாலின் அங்கிள் பிஜேபி அங்கிள்னு சொல்லிட்டு முடிச்சிட்டு ஓட போகிறாரான்னு தெரில கண்ணு. பொறுத்திருந்து பார்ப்போம்.